Hey guys, welcome to R J Shines. இன்னைக்கு இந்த வீடியோல மோர் குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சி ஜார்ல கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. அது பசுந்தயிர்னாலும் ஓகே, பாக்கெட் தயிர்னாலும் ஓகே, உங்களோட விருப்பம். அந்த தயிர் கூட கொஞ்சமா கொத்தமல்லி, ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை இவ்வளோத்தையும் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அதாவது ரொம்ப தண்ணி ஊற்றாம ஃபர்ஸ்ட் கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நல்லா மிக்ஸ் ஆகும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். அதை தனியாக செப்பரேட்டாக வச்சுக்கோங்க. Then next ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அப்புறம் ஒரு பெரிய ஆனியன் வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து வெண்டைக்காய் மோர் குழம்பு தான். இதில் வெண்டைக்காய் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை தடியங்காய் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். நான் இன்னைக்கு வெண்டைக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். வெண்டைக்காய் ஆட் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக அதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு அது கூட மஞ்சள் தூள் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறமா அதை மெதுவாக நல்லா கிளறி விடுங்க. அந்த எண்ணெயிலேயே வெண்டைக்காவும் வெங்காயமும் நல்லா வதங்கணும். அப்போதான் மோர் குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அது கூட நான் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். பெருங்காயத்தூள் வந்து வாசத்துக்கும் அதுக்கு ஒரு டேஸ்ட், நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். நீங்கள் என்ன பெருங்காயத்தூள் ஆட் பண்ணாலும் அது உங்கள் விருப்பம். அது கூடவே நான் கொஞ்சமாக சீரகம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். சீரகமே நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும், உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியும் கூட. சீரகம் வந்து நம்ம ஃபஸ்ட்டே போடக்கூடாது. ஃபஸ்ட்டே போட்டோம்னா அது கொஞ்சம் கருகி போன மாதிரி ஆயிரும், கசக்கும். இந்த மாதிரி எல்லாமே மிக்ஸ் பண்ணி ரெடியானதுக்கு அப்புறமா தான் லாஸ்ட்டில் நம்ம சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து மோர் குழம்புக்கான காய்கறி வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க தயிர் அதை வந்து இதில் டைரெக்டாக நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதை அதில் இருக்கிற மஞ்சத்தூள் எல்லாமே நல்லா அந்த தயிரில் வந்து மிக்ஸ் ஆகணும். வெண்டைக்காய் மோர் குழம்பு வந்து ரொம்ப திக்காக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நம்ம ரைஸோட சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சாக அதில் வந்து நான் கொத்தமல்லி இலை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது நம்ம வெண்டைக்காய் மோர் குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு, இது உடனே சர்வ் பண்ணால் நல்லா இருக்காது. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆவது அந்த வெண்டைக்காய் வந்து மோர் குழம்போட நல்லா மிக்ஸ் ஆகணும். அது மிக்ஸ் ஆனப்போ தான், அதில் ஊறினதுக்கு அப்புறமா தான் அது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த மோர் குழம்புக்கு நம்ம Urulaikilangu varuval தான் பண்ண போகிறோம். இதோட காம்பினேஷன் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் நான் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் ஊற்றினதுக்கப்புறமா அது கொஞ்சம் ஹீட் ஆனதும் கடுகு, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சுக்கிறேன். அது கூட நம்ம குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்க பொட்டேட்டோ வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் கட் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா எடுத்து சாப்பிடவும் நல்லாயிருக்கும், ஈஸியாகவும் குக் ஆகிடும், சீக்கிரமாகவே குக் ஆகிடும். அது கூட வந்து நான் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு அது கூட கொஞ்சமாக சீரகத்தூள், மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக வாசத்துக்காக காயத்தூளும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இன்னைக்கு வந்து Urulaikilangu milagu varuval தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ இந்த மோர் குழம்புக்கு அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் அந்த ஆயிலில் வந்து இந்த மசாலா வந்து நல்லா அந்த உருளைக்கிழங்கோட வந்து மிக்ஸ் ஆகணும். கொஞ்சம் பாத்திரத்தில் வந்து கீழே அப்படியே ஒட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சுட்டு லைட்டாக அதில் வந்து நல்லா ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சமாக அதில் வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து வாட்டர் வந்து இதில் அதிகமாக ஆட் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால நான் வந்து வாட்டர் அதிகமாக ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து Urulaikilangu milagu varuval வந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்டர் வந்து கம்மியாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு டென் மினிட்ஸ் நான் இதை பாயில் பண்ணிக்கிறேன். பாயில் பண்ணோன்னே பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு வந்து உதிரி உதிரியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்டர் வந்து இதுக்கு நான் ஊற்றுனதுக்கு பாதி தான் நீங்கள் ஆட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு பொட்டேட்டோ வந்து அந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆன மாதிரி இருக்கும். எனக்கு வந்து கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால நான் இவ்வளோ தண்ணி வந்து அதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அகைன் நான் அதை திரும்பியும் பாயில் பண்ணிக்கிறேன். இப்போ நம்மளோட Urulaikilangu varuval வந்து ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக அதுக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம Urulaikilangu milagu varuval வந்து ரெடி ஆயிடுச்சு. தயிர் சாதம் அப்புறம் மோர் குழம்புக்கு வந்து இது ரொம்ப பெஸ்ட் ஒரு காம்பினேஷன் சொல்லலாம். எல்லாரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.